Spiritual TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிடர் குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஐயா நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போ இந்த வைகாசி மாத பலன்கள் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துலேயும் என்னென்ன நல்ல நாட்கள் சுப நாட்கள் இருக்கிறது, அதே போல் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த வருஷம் குரோதி மாதம் வைகாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். சரி, பலன்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதில் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை. நமக்கு பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஒரு புது மனைக்கு பூஜை போடணும் அப்படின்னாக்க வாஸ்து நாட்களில் போடுறது சிறப்பாக இருக்கும். வாஸ்து நித்திரை விடுற நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவு பார்த்தா வருஷத்துக்கு எட்டு நாட்கள் வரும். நம்மளுடைய எதே நம்மளோட அதிர்ஷ்டமோ என்னமோ இப்போ இந்த வைகாசி மாதத்துலேயே இந்த வாஸ்து நித்திரை விடுற நாள் வருது. அப்போ இதுவரையிலும் மனம் வாங்கி வச்சுட்டு பூஜை போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நேரம் அப்படின்றது காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரலும் இருக்குது. அதுலேயும் ஆஸ்பீசியஸ், அதாவது மிக பரம பவித்திரமான நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரலும். இந்த காலகட்டங்களில் ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கரிநாள் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து நித்திரவிட நாள் பூஜை போட்டாச்சு அப்படின்னா அந்த கட்டட வேலை நிற்காம கண்டினியூவாக போகும். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அதே போல் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். எந்த சங்கடமும் இல்லாமல் நிகழ்த்தக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம் இருபத்தொன்னாம் தேதி, ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி, இதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க வைகாசி மாதம் அப்படின்னாலே விசாகம் அப்படின்றது. வைகாசி விசாகம் வருது வைகாசி மாதம் பத்தாம் தேதி, ஆங்கில தேதிக்கு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி விசாகம். சரி, இதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி. எப்பொழுதுமே அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் சித்திர மாசத்துல பரம உச்சத்துல வரும்போது வரக்கூடியது அக்னி நட்சத்திர தோஷம்னு பேரு. அக்னி நட்சத்திரம்ன்றது மே நாலுலேருந்து மே இருபத்தொன்னு வரையிலும் அக்னி நட்சத்திரம் இருக்கு. அதுல வந்து முன்கத்திரி பின்கத்திரி எப்படிம்பாங்க. முன்கத்திரின்றது ஏழு நாள் முன்னாடி, பின்கத்திரின்றது ஏழு நாள் பின்னாடி. அப்படி பார்க்கும்போது இருபத்தொன்னு ஏழு இருபத்தெட்டுல அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகுது.
இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. வேற தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு பண்ணுங்க. மற்றபடி இந்த இருபத்தெட்டு நாளும் முன்கத்திரி பின்கத்திரியில் பண்ணுறதை தவிர்ப்பது மிக சிறந்தது. சரி, இப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது எந்தெந்த கோள்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்றத கோள் சாரம் அப்படிம்போம், அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரிஷப ராசி, சூரிய பகவானும் மாறின குரு பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கன்னியா ராசி, கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது கும்ப ராசியில் சனி பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியான மீன ராசியில் செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கோல்சார நிலையில இந்த வைகாசி மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே இந்த கோல்சாரத்தில் பலன் சொல்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு வருஷம், அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம். இதை தவிர பாக்கி கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. இதை தவிர உங்களுக்கு செவ்வாய் இது வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. அப்போ நாம் இப்போ பலன் சொல்ல வர்றது வந்து விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அப்படி மாறும் பொழுது இந்த வைகாசி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் அதுக்குள்ளார மாறுறாங்க. எப்பொழுதுமே இந்த சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் மாறுவாங்க. அதுபடி மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இருபது அஞ்சு சுக்கிர பகவான் ரிஷபத்தில் மாறுறாரு. அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலு அஞ்சு புத பகவான் ரிஷபத்துக்கு மாறுறாரு. முப்பத்தி ஒன்று அஞ்சு செவ்வாய் மேஷத்துக்கு மாறுறாரு. அதுக்கு அடுத்த மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒம்பது ஆறு புத பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. பதிமூணு ஆறு சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்போ இந்த நாலு கிரகங்களும் மெல்ல செல்லும் கிரகங்கள் கிடையாது, விரைவாக செல்லும் கிரகங்கள். இதை வச்சுக்கிட்டு தான் நாம பலன் சொல்ல போகிறோம். அதுபடி இப்போ பலனை பொறுத்தளவுக்கு மேஷத்திலிருந்து மீனத்துக்கு வரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா?
மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செக் செவ்வாய் பகவான். இந்த மாசமான வைகாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த மாச பலன்கள்னு சொல்லக்கூடியது மாச கிரகங்கள்னு சொல்கிற சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, குரு பகவானும் இப்போ தான் பெயர்ச்சியானார். சூரிய பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். வேகம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் முன்கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா உங்களுடைய ராசியிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம்னும் போது கேட்கவே வேண்டாம். கொஞ்சம் படால் பட்டால்னு கோபம் வரும். கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது.
உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தை செவ்வாய் பகவான் பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இருக்கார் இல்லையா, சுக்கிரனும் வந்து ரெண்டாம் இடத்துல இந்த மாதத்தில் ஃபுல்லாகவே இருக்கார் சுக்கிரன். அதை தவிர புதனும் இருக்கக்கூடிய காலகட்டம். நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய பண வரவை மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு போக போகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் மிகப்பெரிய நளினம் இருக்கும். உடல் உடல் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்ம இப்போ வந்து இந்த மாதத்தில் இந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா மே மாதம் அப்படின்னாலே வந்து இந்த மே ஜூனில் வந்து போட்டித் தேர்வுலாம் எழுதி அவர்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை பற்றி நம்ம கேட்கணும். அதை தவிர வந்து இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு அவருடைய தாய் தகப்பன் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஐயா பகவதி ஹரிஹரன் ஐயா கிட்ட கேட்போம்.
ஆ ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க. இப்போ மேஷம் அப்படின்னாலே செவ்வாய் அதிபதி, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம். நீண்ட நாட்களாக குடும்பம் திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு அந்த திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வைகாசி மாதத்தில் வாய்ப்புண்டு. ஏன்னா ரெண்டில் குரு இருக்கார், மிக சிறப்பான மாதம். அந்த குரு நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். அதுக்கு அடுத்தது எக்ஸாம் அப்படின்னு மாணவர் மாணவர் அப்படின்னா அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட சம உச்சத்தில் இருக்காருன்னே வச்சுக்கலாம். அப்போ கண்டிப்பாக போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, இந்த போல் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள், அதே போல் பிஹெச்டிக்கு முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாருக்கும் எதிர்பார்த்ததுக்கு மேலே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அது மட்டுமா அப்படின்னாக்க விரும்பிய யூனிவர்சிட்டி, விரும்பிய பல்கலைக்கழகம். ஒரு சில பேர் நீட்டில் எழுதிடுவாங்க, எழுதிட்டு விரும்பிய பல்கலைக்கழகம் கிடைக்குமான்ற யோசனை இருப்பாங்க. கண்டிப்பாக விரும்பிய பல்கலைக்கழகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் போய் படிக்கணும், நான் பெரிய பெரிய படி படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கனாக்க கல்விக்காரனான புதனும் ராசியிலேயே இருக்கார். அப்போ கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அதே போல் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது அப்படின்றது தொழில் ஸ்தானம் அப்படின்றது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துக்கு உண்டான தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். அப்போ கண்டிப்பாக தொழிலில் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். எப்படி சாமி நீங்கள் அதை சொல்கிறீங்க அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. எப்போ பிரகஸ்பதியான குரு பகவான், தனக்காரகனான குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாலே தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர பிரகஸ்பதியான குரு எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். அது எட்டாம் இடம் உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடு. அப்போ இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு மறைந்திருந்து செல்வங்கள் கிடைக்கக்கூடியது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு படிப்புக்காக, உத்தியோகத்துக்காக போகக்கூடிய மாணவர்களுக்கும் போகக்கூடிய இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமா அப்படின்னாக்க அங்கே போயிட்டு பிஆரு, விசா, சிட்டிசன்ஷிப்பு இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு அத்தனையும் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்க ஆத்மகாரகனான சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல குருவோட குரு சிவயோகம் பெற்று இருக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் ராசிக்கு பன்னெண்டில் செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. அப்போ செவ்வாயும் ராசியாதிபதி ராசிக்கு பன்னெண்டில் போயிட்டார், கூட ராகு இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். ரொம்ப நாளாக வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்குமா? யோகங்கள் கிடைக்கும். அது மட்டுமா அப்படின்னாக்க இடம் வாங்கினவங்க கட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. என்ன சாமி கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு? வாஸ்து பகவான் நித்திர விடுற நாள் கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த வைகாசி பிறந்து வாஸ்து பூஜையை போட்டுட்டு வீடுக்கு கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கேட்ட இடத்துல எல்லா மெட்டீரியலும் கிடைக்கும். அப்போ மேசராசிக்காரங்க பொறுத்தளவுக்கு நம்ம செவ்வாய் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க பூமிக்காரகன் அப்படிம்போம். பூமிக்காரகனை சப்போர்ட் பண்ணும்பொழுது வாஸ்து நாள் வரும்போது வண்டி வாகனம் வீடு எல்லாம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மேஷராசியில் ஜென்மகுரு இருந்துகிட்டு இருந்தார். இப்போ ஜென்மகுரு மாறிட்டார். ஜென்மகுரு மாறும்பொழுது உத்தியோகத்தில் இடமாற்றம் வருமா, அது வருமா, இது வருமான்னு பதறிட்டு பயந்துக்கிட்டுலே இருந்துகிட்டு இருந்தவங்க அத்தனை மேஷராசிக்காரங்களுக்கும் இப்போ ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தான் விரும்பிய இடத்துலையே விரும்பிய பதவி உயர்வோட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம். நல்ல குடும்பம் அமையும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சாம் அதிபதியான சூரியன் ரெண்டில் இருக்கார். வம்சமிருத்தி, திருமணமாய் ரொம்ப நாள் ஆகி கிடந்த மேஷராசி அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த வைகாசி மாதம். அப்போ இந்த மாதம் அப்படின்றது வித்தியாசமான மாதமாக இருக்குமா? வித்தியாசமான மாதமாக இருக்கும். விசேஷமான மாதமாக இருக்குமா? விசேஷமான மாதமாக இருக்கும். சரி, இதில் ஒரு சில பேருக்கு இந்த வைகாசி மாதத்தில் அது தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் கொஞ்சம் சற்று குழப்பமான நிலையிலையோ கொஞ்சம் இக்கட்டான நிலையிலையோ இருந்தால் என்ன பரிகாரம் செய்து நல்லபடியாக அதை கொண்டு போகலாம் அப்படின்னு ஒன்று சொல்ல போகிறாங்க. அதுக்கு அடுத்தது எல்லா நாளும் நம்ம நல்ல நாள் தொடங்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருக்கும். அப்போ அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்றதையும் நம்ம ஐயா சொல்லுவாங்க. அப்போ இந்த மேஷ ராசியை சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, பரணி நட்சத்திரக்காரங்க, கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அந்த நாளை தவிர்த்துட்டு பாக்கி நல்ல சுப நாட்கள் பக்கத்தில் உள்ள ஜோசியத்தை கேட்டுக்கிட்டு சுபகாரியங்களை தொடங்கினோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன, இந்த மாதத்தில் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் ப்ராப்ளமாக இருக்கிறவங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக விளக்கமாகவே சொல்லிட்டீங்க. அதனால் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது. ரெண்டு பேருமே நல்ல அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த மேசராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து சனிக்கிழமை காலையில் பதினோரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்குகளை வந்து செய்துட்டு வரலாம். அதேமாரி வெளியூர் பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. இந்த நாட்களில் வந்து வெளியூர் பயணங்களும் வெளியூர் வெளிநாடு பயணங்களும் புதிதாக தொடங்கக்கூடியதுகளும் புதிய முயற்சிகளும் இதெல்லாம் தவிர்க்கணும். ரெண்டாவது, இந்த நாட்களில் எதையுமே கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம சொல்கிற வார்த்தை சரிதானா அப்படிங்கிறத நிதானப்படுத்திக்கிட்டு வார்த்தைகளையும் பேசணும். அது மாதிரி பேசும்போது வம்பு வழக்குகள் வராமல் இருக்கும். அதை மாதிரி நீங்கள் இந்த காலகட்டங்களில் இந்த இந்த நாட்களில் வந்து தவிர்க்கிறது நல்லது. இதுகளை ம இதுகளை வந்து பிரயோகிச்சின்னா அதனால் நற்பலனாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மேலும் இந்த இந்த ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தசா புத்தி, அந்தரநாதன், சூட்சமநாதன் இவங்கெல்லாம் சரியில்லாமல் இருந்தாலும் கூட அது உங்களுக்கு என்ன தசை நடக்குதுங்கிறது எங்களுக்கு தெரியாது. அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை மாறி மாறி நடக்கும். அப்போ தசாநாதன் என்ன நடக்குதுன்னு தெரிகிறவங்க அந்த திசைக்கு உண்டான கிரகத்துக்கு போய் அந்த கிழமைகள்லேயே வழிபாடு பண்ணிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை போய் வழிபடுங்க. முருகனுக்கு வந்து எல அபிஷேகம் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு அர்ச்சனை பண்ணலாம். உங்கள் பேரை சொல்லி உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறலாம். அது முருகனுடைய பாடல்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களையெல்லாம் பாட பாடலாம் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. இதுகளையெல்லாம் க பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வ இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் ஏதாவது கோளாறுகள் இருந்தாலும் இதையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுக்கு. அதனால் இதுகளை செய்துக்க வேண்டியது. இதை செய்கிறதுனால உங்களுக்கு நன்மை க கண்டிப்பாக பயக்கும். மேலும் உள்ள இது விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க தெளிவாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதன் ராசியில் வந்துடுறார். இதை தவிர பார்த்தாலே பன்னெண்டாம் இடத்துல இருந்து செலவுகள் சிலதை கொடுத்துருந்தாலும் இப்போ ராசியிலே வந்துடுறதுனால உங்களுக்கு மன தைரியம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
ரெண்டாம் இடம் அதீத சுகப்படுறது. ஏன்னா குரு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் குதூகலம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத்திரஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் பேச்சில் மிகச்சிறந்த இதுவும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமும். ஏன்னா ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய, புதிய வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய, புதிய வேலையில் உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, இருக்கக்கூடிய வேலையில் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பத்தாம் இடத்துல பார்க்கறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடும். தொழிலில் பார்த்தோம்னா பதினொன்று பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எது தொட்டிங்கன்னாலும் உங்களுக்கு வந்து இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் இருக்கிறது, தனித்த ராகுவாகவும் இருக்கிறதுனால குருவினுடைய வேலையை செய்யணும் அப்படின்றதுனால குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போய் முதலீடுகள் தேடி அதன் மூலியமாக உங்களுக்கு பொருள் உதவி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மேஷராசிக்காரர்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, மருத்துவத்துறை, மருத்துவம், ரத்தம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து இந்த ஐஏஎஸ் கேடரில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீசஸ்ஸு, அதை தவிர செங்கல், மணல், ஜல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்க, சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர இந்த மேஷராசிக்காரர்களில் வந்து இந்த போலீஸ் அஃபீஷியல்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷனோடு இந்த மாதம் பெரிய ஏற்றமாகவே இந்த வைகாசி மாதம் அமைய போகிறதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.